ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு சூப்பரான ஒரு விஷயம் வந்துட்டு வந்துட்டு இருக்கு, வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா, நம்ம Nixon ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கொடுக்காம இருந்தார். சரி, நம்மளுக்கு தெரியும் எதுக்காக அவர் இன்டர்வியூ கொடுக்க மாட்டாருன்னு. கொடுத்தாலும் கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்துட்டு உள்ள அட்டகாசம் பண்ணிட்டு தான் வெளியே போனார். அது மட்டும் இல்லாமல் கேள்வி கேட்குறவங்களும் வந்துட்டு சும்மா விட மாட்டாங்க, வச்சு செய்வாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து உள்ளே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு வழியாக நேற்று வந்து ஒரு லைவ் கொடுத்தாரு. அதுலேயே நிறைய பேர் வந்து கழுவி ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூ வந்துருந்தது, ஒரு ஃபேமஸ் யூடியூப் சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. பேசுறதெல்லாம் பொய், அடடடடட எப்பா பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே பிறந்து புலவர் பெருமான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாருங்க. அதை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். என்னம்மா பொய் விடுறாருங்க அநியாயத்துக்கு, பொய்யிலே அப்பா என்னப்பா பொய்யை நெய்மா நக்கி சாப்பிடுவார் போல இருக்கு, அந்த மாதிரி பேசுகிறாரு. அதுலேயும் வந்துட்டு பிரதீப்போட இஷ்யூவை பற்றி சொல்கிறாரு. இவர் என்னமோ பிரதீப்புக்கு ரொம்ப அப்படியே சப்போர்ட் பண்ண மாதிரி எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. உள்ளே வந்து பிரதீப்பை தப்பாக பேசுகிறவங்களாம் வெளியே வந்துட்டு பிரதீப்பை காட் லெவலில் பேசுகிறாங்கன்னு. யார் அப்படி பேசுகிறாங்க? ஏன்பா பிரதீப்புக்கு சப்போர்ட் பண்ணது அர்ச்சனா. அவங்க வெளியில் அர்ச்சனா வந்து பிரதீப்பை சூப்பராக தான் சொல்லிட்டு இருக்காங்க, உள்ளேயும் சப்போர்ட் பண்ணாங்க. அதேமாதிரி நம்ம தினேஷும் உள்ளே சப்போர்ட் பண்ணார், வெளியும் சப்போர்ட் பண்ணார். இவங்க தான் கரெக்டாக சொல்லிட்டு இருக்காங்க, வேறு யாரும் அந்த மாதிரி சொல்லியே. ஏன்னா இவரை வந்து தூய்மையாக காட்டிக்கிறாராம் நம்ம காஜி Nixon. அதுவும் என்ன சொல்கிறாரா, நாங்கள் உள்ளெல்லாம் சொல்லவே இல்லைங்க, அப்போல்லாம் பிரதீப்பை நாங்கள் தப்பாகவே சொன்னதில்லை, நான் சொல்லலப்பா அப்படின்றாரு. ஏன்பா உன் நாக்கில் நரம்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோக்கு மட்டமாக ஒரு பொய் எவ்வளோ பேர் பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சும் சொல்கிறியே, உனக்கெல்லாம் மூளை இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அவ்வளோ பேச்சு. அதுக்காகவே ஒரு குறும்படத்தை ரெடி பண்ணி சோசியல் மீடியா இப்போ வந்து ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் பேசின பேச்சு, அதாவது நம்ம Nixon வந்து பிரதீப் எவ்வளோ பேச்சு பேசினாரு. அது மட்டும் இல்லாமல் பிரதீப் மேலே அந்த உரிமை குரல் தூக்கும்போது அவர் அங்கே சொன்ன காரணம் வேற. ஆனால் அவர் சொன்னதுக்கு அவர் எதுக்காக உரிமை குரல் தூக்குனாருன்னா, ஒரு நாள் இவர் எந்திரிச்சாராங்க நைட்டு. ஏன் உங்களை யார் எந்திரிக்க சொன்னது? எந்திரிச்சு பார்க்கும்போது இந்த பக்கம் ஆயிஷுவும் காணுமா, ஸ்மால் வாஸ் வீட்டில் நம்ம பிரதீப்பையும் காணுமா. ஏன்டா டேய், பிரதீப் வந்துட்டு ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிற கக்கூஸ் போயிருப்பார், இவங்க இந்த பக்கம் பாஸ் ரெஸ்ட் ரூம் போயிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு பயமா? எப்பா சாமி, இதை போய் நம்ம மாயா கிட்ட சொன்னோன்னே மாயா ரொம்ப நல்லவங்கங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்து அங்கே உரிமை குரல் தூக்குனாங்களா? அடாட்டாட்டாட்டா ஜம்மா, எல்லாரோட ரீலும் அந்து போய் எவ்வளோ நாளாச்சு. இன்னுமே வந்துட்டு அந்த ரீலை வந்துட்டு இந்த எச்சி வச்சு ஒட்டுவாங்க பார்த்தீங்களா ஒரு சில பேர். அது ஒட்டாதுன்னு தெரிஞ்சால் ஒட்ட வைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் ட்ரை பண்ணுறது. ரொம்ப மட்டமானவங்க. அதாவது ஒரு சில, அதாவது தப்பு செய்யாதவங்க யாருமே கிடையாது, தப்பு செய்வாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, வெளியே வந்து அதை மன்னிப்பு கேளுங்கன்றேன். மன்னிப்பு கேட்காம இந்த மாதிரி திரும்ப திரும்ப அதை மறக்க இது இது மறக்க இதுன்னு சொல்லிட்டு தப்பு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நிறைய பேர் இன்னுமே இந்த நிக்சனை வந்துட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் ஏங்க சின்ன பையங்க அவரை போய் அப்படின்னு, சின்ன பையன்தாங்க, அந்த ஒரு மெச்சூரிட்டி வேண்டாமா? எவ்வளோ இவ்வளோ பெரிய தப்பு சொல்லி பண்ணி அவர் வந்து பெரிய வெளியே அமிச்சாச்சு.
வெளியே வந்ததுக்கப்புறம் மன்னிப்பு கேட்க போகிறேன்னு சொன்னார். அது மெச்சூரிட்டி எனக்கு பிடிச்சிருந்தது. வெளியே வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தா முடிஞ்சிச்சே. அதை விட்டுட்டு பொய் மேலே பொய், பிரதீப் பற்றி நாங்கள் பேசுறதே கிடையாது, நான் தப்பாக பேசலன்னு சொல்லிட்டு இப்படி வண்ட வண்டையாக பேசுகிறாரு. எப்பா சாமி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் கீழே அந்த இன்டர்வியூ கொடுத்த இடத்துல கீழே கழுவி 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 ஊற்றிட்டு இருக்காங்க. அவ்வளோ பளபளன்னு தெரிகிறார். ஏன்னா அந்த அளவுக்கு கழுவி ஊற்றுனதுனால. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அதாவது தப்பு செய்கிறது தாங்க மனுஷன், அது வந்து மாட்டுக்கிட்டே கிடையாது. அதை ஒத்துக்கிட்டான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் சூப்பர். ஆனால் அதை ஒத்துக்காமல் பண்ணுறான் பற்றி அவன் தான் மிருகமாக மாறுறான். அதுதான் இங்கே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது, ஒரு டிஃப்ரென்ஷியேஷன். சரிங்களா? சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.